கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். காரண காரியம் தான் எல்லாம் நடக்குது. பிரச்சனை ஒன்றுமே இல்லை, எதுவுமே அது இஷ்டத்துக்கு நடந்துனுக்குது. எனக்கு அறிவுன்னு ஒன்று வந்ததுனால புரிதல்னு ஒன்று ஏற்படுதுன்னு நான் நினச்சிக்கிட்டு நானாக ஒன்றை புரிஞ்சு வச்சுக்கிட்டு இதுக்கு தான் இது நடக்குதுன்னு வர சொல்லுங்கிறேன். ஒன்று நந்தா இன்னொன்று இதுக்காக நடந்தது. ஓ, அன்னைக்கு இதனால தான் அது நடந்ததா அன்னைக்கு? ஓஹோ, நம்மளை சாவடி இது தான் வந்தா போலுக்குது, நம்மளே கூட்டின்னு வந்துட்டுக்கிறோம். ம், ஏன் இந்த ஃப்ரெண்டை வச்சிருந்தா நமக்கு தெரியுதா? பார்ட்னராக ஆகி ஏமாத்துறதுக்கு தான் வந்துக்கிறான். புரிஞ்சிச்சு இப்போ இதுக்கு தான் அன்னைக்கே பற்றி சொல்லிச்சு. அன்றைக்கி நாங்கள் பொண்ணு வீடு பார்க்கும்போது மரம் சாஞ்சி பல பலன்னு ஊந்துது. இப்போ தான் தெரியுது. கல்யாணம் ஆகி மூணே மாதத்துல புருஷன் அப்பா செத்துட்டாரே. இதை தான் சிம்பலிசமா. பொண்ணு பார்த்துட்டு வந்தோம், க கண்ணுக்குட்டி துள்ளி வந்துச்சு, செத்துச்சு. ஏதோ இப்போ புடவை மிகிச்சு அது மிகிச்சுன்னாங்க. ஆனால் இப்போ தான் தெரியுது கண்ணுக்குட்டி தெரிஞ்சிருக்குது இவன் நல்லவ இல்லைன்ட்டு. பார்த்துக்கிறீங்களா? இந்த காரண காரியத்தை என்ன பண்ணுறது எல்லாமே. இந்த மாதிரி நாய்ங்களுக்கெல்லாம் நடந்திருக்குமா நடக்காதா? நாய்ங்களுக்கெல்லாம், பூனைக்கு நாய்க்கு இதுங்களுக்கெல்லாம் அது எங்கன்னா போய் உட்காந்து எவனா satsang நடத்தினான்னா காரண காரியத்தோடு நடக்குதான்னு கேட்க நாய் போய் ஊனு கொலிச்சு என்ன காரண காரியம் இருக்குது ஏன் கேட்காது? மனிதன் ஆபத்தானவன். அவனுக்கு ஏதோ புரியுதுன்னு நினச்சிட்டு என்ன பண்ணுகிறான்னா இல்லாத பொல்லாதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறான். ஆமாம், எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. கடவுள் விசேஷமான எழுதி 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 தள்ளிட்டுக்கிறாரு. எங்கடா எப்படா படிக்கிறது? சில பேர் சில ஞானி ஞானிங்கன்னா யாருன்னு நினச்சிக்கிறீங்க? அப்படியே முக்காலமாக உணர்ந்தவர். அம்மா வருங்காலத்தில் என்ன நடக்கணும்னா பண்ணுவார் சொல்கிறார். ஒருத்தன் சொல்லி சொல்லிட்டுக்கிறான், அப்படியே வீடெல்லாம் முன்னாடி போவோம், வீடெல்லாம் மா போவோம் அப்படின்னுக்கிறான். எதை வச்சு சொல்லியிருப்பான் அவன்? வீடெல்லாம் போவோம்னு சொல்லிக்கிறான். ஒரு சாமியார் அப்படியே உட்காந்து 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 அப்படியே தியானம் பண்ணி ஒரு புரிதல் ஏற்படுத்தி ஒரு புக் எழுதுகிறார். ஒரு காலங்கள்ல என்ன ஆகுமா, வீடெல்லாம் நகருதா இல்லையா? கேரவனை சொல்லிடுறாரு. எப்படி சொன்னார் இவர்? அவர் முக்காலம் உணர்ந்த ஞானி. கரெக்ட் தானே? ஒன்றுமே கிடையாது. மாட்டு வண்டியில் ஒரு கொழி கூடு கட்டு போயிருக்கோம், அதை பார்த்துருப்பார். பார்த்தோன்னே கொழி கூடு கட்டினா மா மாட்டு வண்டி போதுறாருன்னா நாளைக்கு என்ன பண்ணுவானுங்க இவனுங்க? இந்த மாட்டு வண்டியில எதனா செட்டப் பண்ணிட்டு ஓட்டின்னு போவாங்கன்னு இருப்பார். இப்போ காரண காரியமா? காரண காரியம் உண்டு தான். கொழியை பார்த்தாரு, மாட்டு வண்டியை பார்த்தாரு, மற்ற விஷயங்களை பார்த்தாரு. அதனால என்ன சொல்கிறாரு அவர்? அப்படி ஒரு கதையை உண்மைதானே?
மனிதன் சாத்தியப்படுத்துறான் எல்லாத்தையும், அப்படித்தானே? என்ன காரண காரியத்துக்காக ஜாதி பச்சாயா? என்ன காரணம், என்ன காரியம், அதனால நடந்தது என்ன? இன்ன வரைக்கும் முன்னேறி என்ன பண்ணி வச்சுக்கிறான்? ஜாதியை கண்டுபிடிச்சிக்கிறானே, என்ன பண்ணிக்கிறான், என்ன காரணம்? மனு வந்து கரெக்டாக சொல்லிடுறாரு அப்படின்றான். ஒருத்தன் மனு மனு புக்கு மேலே ஷூவை வச்சு கொளுத்தி ஏறி வச்சு சண்டையும் போட்டு போயிடும். மனு பேண்டடு அப்படின்னு ஒரு பக்கம், மனு இன்னைக்கும் சிறந்ததுன்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாங்குது. என்ன காரணம், என்ன காரியம்? மனுஷனுக்கு பேச தெரியும், சிந்திக்க தெரியும், புரிஞ்சுக்கிட்டு தான் நினச்சிக்கின்னு எதனா ஒன்றா சொல்ல தெரியும். எதனா சொல்லுவான், புரிஞ்சிச்சு அப்படின்ட்டு நான் சொல்லுவான் அப்படின்னா, பார் முருகரை கும்பிடு, எம்பெருமான் முருகனை நான் கும்பிட்டதுனால தான் முருகனும் சிவனும் பேசின மொழி இதில் அது தமிழ்ன்றான். ஆமாம் ஆமாம், காசியை மீறியது பழனி. ஏன் காசின்னு சொன்னதே வேற, காட்சியை காசியாக்கி வச்சுக்கிறாங்க. முருகர் சொன்னதுக்கு வேற, சிவன் சொன்னது வேற. இப்போ சிவனும் முருகனும் பேசினாங்கன்னு வராங்க. ஒன்றும் கடவுள் தெய்வத்துக்கே விளக்கம் தெரியல. இப்போ காரண காரியம்னா என்ன இருக்குது? ஒரு காரணம் ஒரு காரியமும் இல்லை. ஒரே ஒரு காரணம் தான், சந்தோஷமா இரு. வேற ஒரு காரணமும் இல்லை, வேற ஒரு காரணமும் கிடையாது. நீ பயங்கரமாக பயங்கர அப்படியே போட்டு இது தட்டி உருட்டி என்ன வேணா எடு, வயிற்று உள்ள போய் ஜீரணமானவர் தான். நீ சிப்ஸாக சாப்பிடு, நான் சொல்லிட்டு கடலெண்ணெயில் போடு, இல்லை நல்லெண்ணெயில் போடு, இல்லை பாமாயிலில் போடு, ஆள்வெளி கிழங்கா இருக்கட்டும், இல்லை உருளைக்கிழங்கா இருக்கட்டும், சிப்ஸ் எதுக்கே? சரக்கு அடிக்கும் போது கொஞ்சம் காரெல்லாம் இருக்கும், சரக்கு சைடிஷ் அவ்வளோதான். இதில் என்ன காரணம், என்ன காரியம்? சந்தோஷம்தான் காரணம், காரியம். சந்தோஷம்தான் காரணமும் என்ன சந்தோஷம், காரியமும் என்ன சந்தோஷம். எல்லாம் அல்டிமேட் என்னன்னா மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இல்லை, வாழ்க்கை ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நினச்சிருக்கிற மாதிரிலாம் ஒரு மீனிங்கும் கிடையாது. அப்படின்னு நீங்கள் புனிதமாக இருந்தால் ஞானம் மஞ்சிட்டா உங்களுக்கு அங்கே எடுத்து போய் சேர்த்துருவாங்க. நான் சேர்த்து வச்ச சொத்து வச்சு என்னை வச்சு பொம்மையில் போட்டு வச்சுட்டு மேலே ஒரு சிலையை வச்சுட்டு சுற்றி வந்தாங்களாம். இது காரண காரியம் என்ன? சுற்றுறது ஒன்று சந்தோஷமாக தான் சுற்று. நாலு பின்ன வந்து சுற்றி நிற்கிறது கஷ்டமாக தானே பண்ணுங்க. அதை சாதாரணமாக சுற்றினா நடக்காது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு சுற்றணுவான் இன்னொரு புத்திசாலி வந்து முட்டி போட்டு சுற்றணுவான் இன்னொரு பைத்தியம். அங்கேயே சுற்றி பளிங்களுக்கு போட்டு சுற்றின்னு வாங்குவான், டிக்கெட்டு போட்டு வியாபாரம் நடந்துனுக்கும் ஃபேமிலியில் வந்தவங்க செத்த பேரும் பணம் சம்பாதித்து எப்படின்னு ஒன்று ஒரு புரிஞ்சு வச்சுக்கிறானா இல்லையா? மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான முயற்சி தான் எல்லாரும் செஞ்சுக்கிறாங்க, ஒரு காரணமும் கிடையாது. புரியுதா நான் சொல்கிறேன்? காரணம் இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லைன்ற மாதிரி இருக்குது. ஆனால் இருக்குது தான். ஆனால் காரணம் முழு எங்கே போய் நிற்க போகுது, எங்கே எண்டு அல்டிமேட் எங்கடானா இன்பமாக இருக்கிறது மட்டும்தான். இன்பம் துய்த்தல் மட்டும்தான் உங்கள் காரணம் காரியம்லாம், வேறு ஒன்றுமே இங்கே இல்லை. நீங்கள் வேறெல்லாம் நீங்கள் யோசிச்சுக்காதீங்க. நீங்கள் புனிதமானவரோ புனிதமற்றவரோ கிடையாது. உங்களால் புனிதமற்ற ஒரு செயலை செய்ய முடியாது. ஆனால் பித்தியார் ஒத்துக்க முடியாத செயலை செய்ய முடியும். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் செய்கிற எந்த செயலுமே புனிதமற்றது புனிதமானது கிடையாது. பித்தியார் ஒத்துக்கும் போது அது என்ன, அது புனிதமானது. ஒத்துக்கலைன்னா பொட்டு வைக்கிறாங்க, போ பண்ணுறோம், ஃபோ வாட்ஸ்அப் ஃபோன் வருது ஃபேஸ்புக்லேருந்து, முன்ன மாதிரி காரஞ்சாரமாக பேசலையான்றான் ஒருத்தன். மதப்பற்றாளர் என்ன செய்ய முடியும்? ஒத்திப்பியா நீ உன் மதம் சரிடான்னு எந்த மதம்னு சொல்ல நான் சொன்ன என்ன ஆகும்? ஒரு பேரை சொல்லி இந்த மதம் சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு மதத்தையும் பேரை சொல்லி பேரை சொல்லி சொல்லியிருந்தேன். ஒருத்தன் அதுக்குன்னே உள்ளே வந்து கட் பண்ணி எங்கள் மதத்தையும் அண்ணா நல்ல எல்லா மதத்தையும் திட்டினா எவனும் கொடி பிடிக்கலையா, நீ மட்டும் பிடிச்ச அப்படின்னா என்ன காரணம், என்ன காரியம் இது? உனக்கு சந்தோஷமா இருந்தானே. இப்போ ஒரு சந்தோஷமான பேர் வழி என்னெல்லாம் பார்ப்பான், அவசியமே இல்லை. ஒருத்தன் கொண்டாட்டமாக இருந்து குற்ற உணர்வு ஏற்பட்டுச்சுன்னா என்னை பார்த்துருவான். நான் நல்லா இருக்கிறேன், ஆமாம் ஆமாப்பா, இருந்தாலும் என்ன மாதிரியே சிந்திக்கிறாயா கமாண்டு. அது எப்படி நான் சிந்திக்கிற மாதிரியே நீங்கள் சிந்திக்கிறீங்க? நான் சிந்திக்கிற மாதிரி நீ சிந்திக்கிற மாதிரிலாம் கிடையாது. இங்கே எல்லாமே இப்படி தான் சிந்திக்கிறான். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் சிந்திக்கிறோம். மகிழ்ச்சியும் கொண்டாட்டம் தான் நமக்கு என்ன, வேற ஒரு காரணமும் கிடையாது. எதுக்கு என்ன, எதுக்கு புடவை கட்டுறோம், எதுக்கு சுடி சுடிதார் போடுறோம், எதுக்கு பேண்ட்டு போடுறோம், எதுக்கு லிப்டிக் பூசுகிறோம், ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிறோம். இங்கே ஏன் வரீங்கன்னு கேட்டால் அல்டிமேட்டாக நல்லா வார்த்தை சீரிக்க விடுவார், தெருக்கி விடுவார். நம்மளை போய் என்ன பண்ணலாம், கலகலன்னு சிரிச்சிட்டு வரலான்ட்டு தான். ஃபுல் டைட்டு அப்படியே வந்தோடனே பக்தி மயமாக எது முட்டி போடுங்க, ம் அழுது அழுது புலம்புங்க, என்ன ஆகும் அடுத்த வாட்டியே அது சாப்பிட்டு போ போலான்றீங்க. சாப்பிட்டு போனால் கூட கோட்டர் கொடுப்பாங்களா, குத்த முடியுமான்னு போகிறாங்களாங்கிறான். என்ன காரணம் என்ன காரியம்லாம் இல்லை. செயல் நடக்குது. செயல் நடக்கிறதுக்கு ஒரு செயல் திட்டங்களை கடவுள் வகுத்து வச்சுது, இல்லைன்னா சொல்ல முடியாது. கடவுள் செயல் அது உங்கள் வேலை இல்லை. நீங்கள் வானானாலும் உங்களை விடாது. நீங்கள் வானானாலும் என்ன பண்ணாது, ஏய் சூரியனே ஸ்டாப் அப்படின்னா உனா நித்யானந்தா கூட அது கெட்டுப்படும். நித்யானந்தா சொல்லுவார், பார்த்தியா நான் தான் நிறுத்தி வச்சிருந்தேன், இப்போ தான் ஆறே காலையில் ரிலீஸ் பண்ணிக்கிறேன். அது அவர் இழுத்து அது அதை ஒன்றும் நிறுத்திடுவார், இதை நிறுத்த முடியாது அவரால். அக்கல் மறைக்கிறதை நிறுத்த முடியாது மனுஷனால. சூரியனை நிறுத்திடுவான் ஆளு. அது அவனோட சொந்த பிரச்சனை. இங்க என்ன இல்லை, இங்க இயற்கையை நீ என்ன பண்ண முடியாது. திடீர்னு சரிவுகள், கடல் கொந்தளிக்குது, எரிமலை, இதெல்லாம் காரண காரியம்லாம் இல்லை, அது அப்படிதான் செய்யப்பட்டுக்குது. நீ பிறந்தா செத்துருவ, இவ்வளோதான், இதுதான் காரணம் காரியம்லாம். சும்மா சும்மா போட்டு யோசனை இருக்காது, ஒன் ஒன்றும் கிடையாது. நீ உண்ணா உண்ணா டக்கர் வச்சு உருண்டு கவுந்து வச்சு பத்து கயிறு கட்டி தொங்கி, நான் சொல்றது இமயமலைக்கு போயிட்டு பத்து நாள் சோறு துண்டுட்டு பசும்பாலை மட்டும் குடிச்சிட்டு மாடு புனிதமாக இருந்துட்டு சூத்த போய் நக்கியிருந்தா கூட சரி. ஆமாம், உனக்கு கட்சி என்ன புரியும் அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆமாம், அதுக்கு என்ன மாடு சூத்த நக்கணுன்ற நான். அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் ஆக பொறுத்து கிடையாது. No, never mind. எது நடந்தாலும் இறைவன் சித்தம் தான். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறது மட்டும்தான் வழி. நீ மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும் செய், கொண்டாட்டமாக இருந்தால் மட்டும் செய், கொண்டாட்டம் இல்லாத எதையுமே செய்யாத. என்னன்னா உனக்கு பிரத்தியாருக்கு பிரச்சனை வருதுன்னா அது பிரச்சனை வராத மாதிரி செய்ய, அவ்வளோதான். இப்போ எதை பார்த்தாலும் பிரச்சனை வரும்னா நான் அப்படி தான் சொல்லிடுறது, நான் இப்படி தான் இருந்தால் பாரு, இல்லைன்னா விட்டுடுறேன் நான், அவ்வளோதான். வேற என்ன செய்ய முடியும்? நான் இவ்வளோதான் அப்பாடாப்பட்டு. ம் இப்படி தான் satsang நடத்த முடியுங்க. இல்லைங்க மரியாதையாக பேசுங்க, போடாங்க ஒத்தாட்டு போயிட்டு. என்னடா அதான் மரியாதை. மரியாதையான ஒரு சொல்லி என்கிட்ட இருக்குதுன்னா என்ன தான் ஓத்தா தான் அப்படின்னா ஒத்தி செய்யக்குள்ளுன்றேன். இது ஜட்ஜிங்கில் சொன்னால் பிரிட்டி வேலு நான் பார்லிமெண்ட்டுன்னுவான். முதல்ல தமிழில் தமிழ் மொழி மீட்டு எடுக்கணும். இப்போ நம்ம அந்த ஃபோனில் ஓத்தவங்க அம்மானே இருக்கோன்றாரு. அவன் ஃபோனை பார்க்கத்தான் நம்ம வேலை. ஓத்தவங்க அம்மான்னு இது பார்க்கலாமா அந்த ஃபோனை? அதை வேற போட்டு போட்டு காமிச்சுக்கிறானுங்க. இவர் இவங்கள அவங்க பேசுனாங்க, இவங்க அவங்க பேசுனாங்க, ஏதோ ஒரு இன்டர்வியூவில் ஏதோ ஒன்று போடான்ட்டுக்கிறாரு உள்ளது. அதால அதுக்குன்னே எதிரி ஆகிட்டுக்கிறான் அவன். இந்த மாதிரி தமாசு தமாசா இருக்கிறான் மனுஷனுங்க. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரிலாம். அதனால் என்ன பண்ணாதீங்க, காரணம் காரியம்லாம் முடிவுக்கு வர முடியாது, பயந்துருவீங்க. பிரம்மாண்டம், காரணமும் காரியமும் பிரம்மாண்டமானது, உங்களால் அக்செப்ட் பண்ண முடியாத அளவுக்குலாம் ஆகிடும். வாழ்க்கையை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் ஒத்துக்கவே முடியாது, ஹீ அப்படின்ற மாதிரி இருக்கும். எங்கே பிறந்தீங்க நீங்கள் நினைக்கிறீங்க, எப்படி பிறந்தீங்கன்னு நினைக்கிறீங்க? ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா பெஜார் ஆகிடும். ஆமாம், அம்மா தேவடியான்னு கண்டுபிடிச்சா என்ன ஆவீங்க? நான் பிறந்ததுக்கு காரணம் காரியம்லாம் தேடின்னு போனீங்க, அம்மா தேவடியான்னு கண்டுபிடிச்சிங்க என்ன பண்ணுவீங்க சொல்லு? என்ன பண்ண போறீங்க? சந்தோஷப்படுவேன் நீ, நான் சந்தோஷப்படுவேன். ஒத்தா எப்பேர் போட்ட கூட எப்படியோ போய் என்ன பண்ணிடுறேன் என்ன முடியுமா உன்னால? முடியுமா? இதான் ஞானமே. எப்பேற்பட்டவ எங்கள் அம்மா, எப்பேற்பட்டவா? ஊரில் இருக்கிறவங்களாம் சொல்லுங்கிறான், இன்னொருத்த மண்ண புருஷனை வச்சிருந்தா மாதிரி அதெல்லாம் சும்மா பேச்சு நீ வச்சுக்க, நீ வச்சு என்ன பெற்றுருக்க வேண்டியது தானே, யாரை பெற்றுக்கிற? புரியுது என்ன சொல்றேன்ட்டு? காரணம்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குற உன்னை ஒன்றும் அப்படி காரணம்லாம் ஆராய்ச்சி பண்ண, ஐயோ எங்கள் அப்பாலாம் செருப்பு போடாம இருந்தாங்க நாங்கள் பறையிற தோத்துருவேன். ஆய் அவனும் அவ்வளோ முட்டை இருந்துக்கிறான் போனேன், இதோட வெள்ளி செருப்பு அப்படி எப்படி உன்னால் வாழ முடியும்? காரண காரியங்களை பார்த்தா என்ன ஆயிடுவே நீ? காரண காரியங்களை பார்த்து சந்தோஷப்படுவேன்னா சந்தோஷம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்தோஷமா இருக்கிறது காரண காரியங்களையும் பார்க்க தேவையில்லை, அதான் சந்தோஷமா இருக்கிறது முடிவாயிடுச்சுல்ல. முடிவு பண்ணுறன்ற நான். காரண காரியங்கள்லாம் இருக்குது, ஆனால் அது உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நான் ஸ்டாப்பு, செத்துருவே. இதுதான் காரியம். உனக்கு காரியம் பண்ணுருவாங்க, ஆமாம், பேப்பர் எடுத்து போய் கொடுப்பாங்க. அதுவும் பறக்க ஒரு ஆள் ஒரு ஒரு மாதிரி இல்லைன்னா கூப்பிட்டு வச்சுன்னு எல்லாரும் கும்மி வச்சிடுவாங்க, பிரிஞ்சு போடுவாங்க, இல்லை பிரியாணி போடுவாங்க, that's all. ஆனால் உனக்கு காரியம் நடக்கும், இதுதான் காரியம். நான் சொல்கிறேன், இருக்கும்போது என்ன பண்ணிட்டு போ, சந்தோஷம். நீ என்ன வேணா ஆராய்ச்சி பண்ணு. இது நான் வந்து முடிந்த முடிவாக சொல்கிறேன். எந்த மதமாக இருக்கட்டும், எந்த ஜாதியாக இருக்கட்டும், எந்த குலமாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் யார் வேணா பிறந்துருக்கட்டும், நீ ஏன் பிறந்த அப்படின்னு கேட்டால் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வேறு ஒரு காரணமும் கிடையாது, வேறெல்லாம் கிடையாது. காரண காரியம்லாம் நீங்கள் வந்து சும்மா தேடாதீங்க, டயர்ட் ஆகிடுவீங்க. நான்லாம் தேடி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். இருக்குது, இல்லைன்னா கிடையாது. எதுக்குன்னு கேட்குறேன். ஆராய்ச்சி பண்ணால் உன்னால் துக்கமாயிட முடியுமா முடியாதா? உனக்கு குற்ற உணர்வு வராக்குவான்.
இருபத்தி நாலு மணி நேரம் என்னை போட்டு ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ணுவான்னா, இவன் குடிப்பான், இன்னொரு பொம்பளையாண்ட போவான், இப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பான். நான் முதல்ல சொல்லியிருந்தேன், ஆமாங்க ஆமாம், என்ன இப்போ பிரச்சனை, நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னவோ பண்ணிடுறேன், உனக்கு என்ன பிரச்சனை, நீ என்னை பார்த்து சந்தோஷமானா என்ன பண்ண, அந்த கேமராவை என்கிட்ட கொடு, நான் என்ன பண்ணுறேன், நல்லா பர்ஃபெக்டாக வச்சு கொடுக்குறேன், நல்லா பார்த்து சந்தோஷம் சந்தோஷம் பண்ண அவ்வளோதானே. இல்லை துக்கப்பட போகிறேன்னா கேட்டே துக்கப்பட்டுக்கோ. அம்மா என் பேச்சை கேட்டே துக்கப்பட்டு செத்து போகிறவங்கிறான், கமாண்ட் இதே செத்துருவான். ஏய் அன்னைக்கு கொல்லி வந்து வேற சொன்னேன், இன்னைக்கு வேற சொன்னடா, ஒரு கட்டிங் போனோடனே ஓயிச்சிரான்றான். அவனை அவனை நான் படிக்கலன்னு நினச்சிக்கிறான் அவன். நான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் டெலீட் பண்ணுகிறேன், அது மட்டும் இது மட்டும் பிளாக் பண்ணாமல் இருக்கிறாடான்னு அவனுக்கு அது போதையாகவே இருக்குது. காரியம் என்ன, அவன் சந்தோஷப்படக்கூடாது, எதை பார்த்தும் துக்கப்படணும். என் வீடியோ பார்த்து துக்கம் பண்ணணும்னு தலையெழுத்து அவனுக்கு. உனக்கு தலையெழுத்து துக்கம் பண்ணணுமா? காரண காரியங்களாம் ஆராய்ச்சி பண்ணி துக்கப்பட போறியா? தயவு செய்து புரிஞ்சுக்கோ. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு வேண்டி, ஐயோ இதுக்கா சாதாரண ஒன்றும் இல்லாத போகிறதுக்காக நான் பிறந்தேன்னாக்கா, ஆமாம் அதுக்கு தான். எவ்வளோ இடம் வாங்கி என்ன பண்ண போகிற, எவ்வளோ சாப்பிட்டு என்ன பண்ண போகிற, எவ்வளோ ஆணாவோ அல்லது பெண்ணாவோ வந்து மகிழ்ச்சியாக இருந்து என்ன பண்ண போகிற, அல்டிமேட் என்ன? இதெல்லாம் சந்தோஷமாக செஞ்சடா பாவின்ற நான். அதை விட துக்கமாக செய்கிறான். சரி இதை ஒரு சாணி இதை வர வச்சுன்னு வர கஷ்டமாகுதுன்ட்டு வச்சுன்னுக்கிறான். சந்தோஷமாக போனால போகிறவன் அது வர துக்கமாக போகிறான். ஆ பேருக்கு ரெண்டாவது ஆள் வச்சுக்கிறான். ஊர் பேருக்கெல்லாம் ஊருக்கெல்லாம் மதிக்கணுன்றதுக்காகவே பார்த்துக்கிறான். இன்னும் சில பேர் சும்மா தான் வீடியோ பார்த்துக்கிறான். உண்மையிலே எதனா தான் அவனுக்கு ஒரு ஷாக்கும் அடிக்கிறது இல்லை. நம்ம சொன்ன கேட்டு போய் தான் பார்த்துக்கிறான். எல்லாம் பார்க்குறாங்க, நானும் பார்க்குறேன்ட்டு. எதையன்னா நீ மகிழ்ச்சியாக கொண்டாடுறியான்னு பாரு. எதை கொண்டாடினாலும் தப்பு இல்லை. உன் சாப்பாடு விசேஷமானது கொண்டாடு. அது குற்ற உணர்வு ஆகிட்டாங்க. சைவமா அசைவமா, கருவேப்பிலை இருக்குதா, கருவேப்பிலை ரெண்டு பூச்சி ஒரு முட்டை போட்டிருக்கோம், என்ன பண்ணுவேன் மயிறு? ஆ இன்னும் பேசிக்கிறீங்க, என்ன பண்ணுறது? திருந்தாத ஜென்மங்க. காரணங்கதா காரியங்கதா. நீ அன்னைக்கு மாடை சாப்பிட்டேன்னா நாளைக்கு உன்ன மாடு சாப்பிடணும், சாப்பிட்டுமே. மாடு மனுஷனை சாப்பிட்ற அளவுக்கு அது பெரிய ஆள் என்ன சந்தோஷம் தானே. இது ஏன் கையில இருக்குது? மாடு முன்னாடி போய் நான் என்ன சாப்பிட்ருமா என்ன? சாப்பிடாது. அப்போ இன்னொரு பிரிவு எடுக்குமா? நல்லது. மனுஷ பிரிவு எடுத்துட்டு போகுது. நான் புல்லு பிரிவு எடுத்து சாப்பிட்டு கொடு சாப்பிட்டேன்னா இப்போ அது ஏன் பிரச்சனையே அது? நான் புல்லாக இருந்தாலும் எப்படி தான் இருப்பேன்? புல்லாக இருந்தாலும் புல்லாக இருப்பேன் சந்தோஷமா. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? காரண காரியம் என்ன? எதுவாக இருந்தாலும் என்ன பண்ண, நான் கல்லானாலும் கரு கல்லானாலும் எங்கே தான் இருப்பேன்? நான் கல்லானாலும் திருச்செந்தூரில் கல்லாவே, ஒரு மரமானாலும் பழமதி சோலை மரமாவே, நான் மண்ணானாலும். பாடு கேட்டுக்கிறீங்களா? எங்கே பிறகு வச்சா என்ன, எங்கே பிறந்தா என்ன, சந்தோஷமாக இருக்கணும் என்ன இல்லை. கேரா கேரா பிளாட்ஃபார்ம் தான் என்ன சந்தோஷமாகறான். குழந்தைக்கு தெரிந்தா என்ன பங்களாவா பிளாட்ஃபார்மான்ட்டு எப்படி தான் விளையாடுது அந்த குழந்தை? அந்த பிளாட்ஃபார்மில் அந்த டைல்ஸ் போட்டதில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்பங்காரன் மார்பிளே போட்டு வச்சுரா உட்காந்துக்குது, என்ன பண்ணுறது?
இப்போ சுகிச்சிக்கிற குழந்தை எங்கேயும் என்ன தான் ஆகிடும், சுகிச்சிக்கும். நான் தான் சொல்லுங்கிறேன். இப்போ நம்ம தம்பி அதை பேசுகிறாரு வீடியோ பார்த்து பார்த்து, எல்லாத்துக்கும் ஒரு யோகம் வேணும், அனுபவிக்கிறதுக்கு ஒரு யோகம் வேணும், ஓனராக இருக்க வேண்டியது இல்லைன்ட்டு நம்ம டைலாக்லாம் பேசுகிறாங்க நிறைய பேர். இப்போ ஒருத்தன் என்ஜாய் பண்ணிக்கிறது ஓனராக இருக்கணும்னு அவசியம் இல்லவே இல்லை. இதை பேசுகிறான் ஒருத்தன், டே சந்தோஷமாயிடுச்சு, பரவாயில்லடா தம்பி, எங்கே இருந்தாலும் வாழ்க. எப்படி என் விஷயம் எங்கே போகுதே? ஆனால் இரக்கமோ கருணையோ உனக்கு உன் சொந்தம். உன் மகிழ்ச்சிக்கு சந்தோஷத்துக்கு தடை எதுன்னா நீ தான் நேர்மையா இல்லை. காரண காரியம்லாம் ஒன்றும் இல்லை. நீ நேர்மையாக இருந்தால் நீ எப்படி தான் இருக்கலாம். நேர்மையானவன் சந்தோஷமா இருந்துருவான். அது எப்படி அடுத்த பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்கணும் நேர்மையானவன் கேட்டேனாக்கா, அடுத்தவன் பொண்டாட்டி இல்லடா, அது பொம்பளை. அடுத்தவன் பொ பொண்டாட்டி கிடையாது, அது யாரு? அது நீ தான் அடுத்தவன் பொண்டாட்டின்னு சொல்லுங்கிற. கடவுள் என்ன பண்ணவே இல்லை. அடுத்தவன் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி, அவங்க அம்மா, எங்கள் அம்மா, உங்கள் அம்மா. நான் அன்பா பார்க்கும்போது அம்மா, யாரையும் அம்மாவை பார்க்கலாம். எங்கள் அம்மா மட்டுமா நான் அம்மாவை பார்க்க முடியும்? யாரை வேணா யாரை வேணா சகோதரியா பார்க்கலாம். அப்போ யாரை வேணா மனைவியா, எல்லாம் ரூல் ஒன்று தானே. எல்லாரையும் அம்மாவை பார்க்கலாம், எல்லாரும் பொண்டாட்டியை பார்க்கக்கூடாதா? அது இருக்கிற இடம் பொறுத்து தான். நான் ஆம்பளை ஆகும்போது அம்மா அப்படி தானே, குழந்தை ஆகும்போது அம்மா. என்னை நிறைய பேர் பேபின்ட்டா நான் குழந்தை ஆகிடுவேன். சொல்லுங்க, இவ்வளோ தான் விஷயம். நல்ல காரண காரியம்லாம் இல்லை. எங்கே இருந்தாலும் எப்படி இருங்க, எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் எந்த செ எந்த செயல் செஞ்சாலும் எப்படி செய்யுங்க, சந்தோஷமாக. ரொட்டி உருட்டுறவங்க துக்கம், எல்லாருக்கும் ரொட்டி உருட்டு தகுதுன்னா அது ரொட்டி நல்லா இருக்காது, சாப்பிட்றவங்களாம் பேதி ஆகிடும். பா நாலு பேர் ரொட்டி உருட்டுற வேலை கொடுத்துக்கிறான் கடவுள், நாலு பேர் சப்பாத்தி செஞ்சு கொடுக்க போகிறோம், சந்தோஷமா இரு. என்ன இல்லை, நல்லா இருக்கிற வழியை தேடுங்க. காரண காரியம்லாம் ஒன்றும் இல்லை. என்னதான் கோலு, அவ்வளோதான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.